பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை பதினைந்து மணி நேரத்தில் கடந்து விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்ட கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட். நூற்று ஐம்பது மைல் தூரத்தை சைக்கிளில் கடந்து பயணிக்கும் வீரர்களை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் என அழைப்பார்கள். இதுபோல பல மைல் தூரத்தை கடந்து சாதனை செய்துள்ள கோயமுத்தூரைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் ஜி டி விஷ்ணுராம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஐநூறு கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டு இந்த தூரத்தை வெறும் பதினைந்து மணி நேரம் எட்டு நிமிடங்களில் நிறைவு செய்து சாதனை செய்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்துங்கள், சைபர் குற்றங்களிலிருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு நோ சொல்வோம், வேண்டாம் என்று சொல்லுங்கள் ஆகியவை இந்த பயணத்தின் முக்கிய கருப்பொருளாக அவர் தேர்வு செய்திருந்தார். விஷ்ணுராம் தனது பயணத்தை டிசம்பர் ஆறாம் தேதி பிற்பகல் இராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து துவங்கினார். இதை மறுநாள் டிசம்பர் ஏழாம் தேதி காலை கோவையில் நிறைவு செய்தார். சமீபத்தில் கோவையில் நடந்த ஒரு சம்பவம் தன்னை இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு பயணத்தை துவங்க தூண்டியதாக கூறிய விஷ்ணுராம், முக்கியமான கருப்பொருட்கள் மீது பொதுமக்களின் கவனத்தை ஈர்ப்பதுடன் காவல் உதவி செயலி, பெண்கள் மற்றும் உதவிகள் உதவி எண் மற்றும் பிங்க் பெட்ரால் எனும் மகளிர் பாதுகாப்புக்கான ரோந்து வாகனம் போன்ற முக்கியமான பாதுகாப்பு திட்டங்களை பிரபலப்படுத்தவும் அதிகரித்து வரும் சைபர் குற்றங்களிலிருந்து மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பயணம் மேற்கொண்டதாக தெரிவித்தார். இந்த பயணத்தை ராமநாதபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஜி சதீஷ் இபிஎஸ் தனுஷ்கோடியில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அங்கிருந்து ராமநாதபுரம், மதுரை, தேனி வழியாக கோயமுத்தூரை விஷ்ணுராம் அடைந்தார். இந்த பயணத்தின் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகே துவங்கி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் முடிவுற்றது. இதில் கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் ஐபிஎஸ், கோவை மாநகர காவல் ஆணையர் ஏ சரவணசுந்தர் ஐபிஎஸ் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றனர். தன்னுடன் இந்த இறுதிப் பகுதியில் பயணம் மேற்கொண்ட அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணுராம் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த பயணம் கின்னஸ் சாதனை புத்தகம், ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சியாகும்.
வணக்கம், என் பேர் விஷ்ணுங்க. நேற்று ஈவினிங் த்ரீ தேர்ட்டிக்கு தனுஷ்கோடியில் ஃப்ளாக் ஆஃப் பண்ணிடுங்க. என்ன இது என்ன ஈவெண்ட்னா fastest men to cover five hundred kilometers in a road bike. இந்த ஈவெண்ட் எதுக்கு பண்ணேன்னா women safety and say no to drugs, போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடுக்கு ஒரு இனிஷியேட்டிவுக்காக இந்த இந்த ஈவெண்ட் நான் பண்ணனுங்க. நேற்று நேற்று ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிக்கு ஃப்ளாக் ஆஃப் பண்ணி தனுஷ்கோடியில் அரிச்சல் முனையில், லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா, அங்கே ஃப்ளாக் ஆஃப் பண்ணி அஹ், மதுரை, தேனி, திண்டுக்கல், ஓட்டன்சத்திரம், பல்லடம் and reached Coimbatore morning six thirty eight ஏஎம்க்கு. Total cover distance வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இந்த span of fifteen hours and eight minutes.
இது என்ன மோட்டிவ்?
இது மோட்டிவ் வந்து purely women safety and say no to ட்ரக்ஸுங்க.
நீங்க யார் ஃபிளாக் ஆஃப் பண்ணது இங்கே?
அங்கே வந்து சந்தேஷ் ஐபிஎஸ்ங்க, Superintendent of Police, Ramnath district. And இங்கே வந்து Commissioner sir, District S P sir and Devanathan sir, Divya madam எல்லாம் வந்திருந்தாங்க இன்றைக்கி.
சரி, இந்த ஐடியா எதுக்காக வந்தது?
இந்த ஐடியா பார்த்தீங்கன்னா எனக்கு first say no to drugs தான் இருந்துச்சு. இப்போ அந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்டுக்காக we we thought something ஏதாவது பண்ணலாம் இதுக்குன்னு சொல்லி பண்ணியிருந்தோம். அண்ட் இது பிங்க் பேட்ரோல்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் சிஎம் லான்ச் பண்ணியிருந்தார் டூ வீக்ஸ் பேக்கு. அதுக்கும் சேர்த்து ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்கள் பண்ணோம்.
இதுக்கு முன்னாடி இது சம்பந்தமான ஏதாவது ரெக்கார்ட்ஸ்?
இதுக்கு முன்னாடி வந்து சைக்கிளிங்கில் ஒரு நாலு ரெக்கார்டு வச்சுருக்கேனுங்க. ஃபாஸ்டஸ்ட் மெனுக்கு தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ், அது வந்து போதைப்பொருள் தமிழ்நாடுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து காரில் ஒரு நாலு ரெக்கார்டு, மூணு ரெக்கார்டு பண்ணியிருக்கேனுங்க.
இதோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு வழிநடுக?
ரெஸ்பான்ஸ் ஸ்டார்டிங் அண்ட் மிட்ல நல்லா இருந்துச்சு. மதுரை அண்ட் ராமேஸ்வரம் நல்லா இருந்துச்சுங்க.
நான் ஸ்டாப்பாக வந்தீங்க?
நான் ஸ்டாப்புங்க. டோட்டலாக ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் அண்ட் எயிட் மினிட்ஸில் வந்து ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணியிருப்போம், அவ்வளோதான் மொத்தமாக.
இந்த அவேர்னஸ் வெளியில் சொல்லும்போது மக்கள் எப்படி இருந்துச்சு?
இது அங்கே அவேர்னஸ் அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் அங்கே very happy to initiate initiate பண்ண நல்லா அவேர்னஸ் பண்ணாங்க.
இப்போ இதில் நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா, இல்லை உங்க கூட யாரும்?
இல்லை, நான் மட்டும்தாங்க. It's a record drive, so நான் மட்டும் தான் பண்ணியிருந்தேங்க.
நெக்ஸ்ட் என்னென்ன ஏதாவது பிளான்?
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்து பிளான் பண்ணணுங்க.
ஸோ எப்போ அஃபிஷியல் ரெக்கார்டு வந்து கைக்கு வரும்?
அஃபிஷியல் ரெக்கார்ட் ஏஷியா அண்ட் இந்தியா இப்போ சார் கொடுத்துட்றாரு. சாரி, ஏஷியா அண்ட் இந்தியா இப்போ சார் கொடுத்துருவாரு. கின்னஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன்னா it will take ஒரு sixty days to ninety days வந்துருங்க.
என்ன ரெக்கார்டு சார் இப்போ?
இப்போ வந்து fastest men to cover five hundred kilometres in a road bike, தனிநபர் ஐநூறு கிலோமீட்டர் ரோட் பைக்கில் எந்த அளவுக்கு ஷார்ட் டைமில் பண்ண முடியுங்கிற ஒரு ரெக்கார்டுங்க இது.
முன்னாடி எவ்வளோ இருந்தது, இப்போ என்ன?
சரி, இதில் ஏதாவது ரிஸ்க் எது இருந்ததுங்களா? இல்லை,
இதுக்கு ரிஸ்க்கு வந்து எஸ், ஸ்டார்டிங்கில் வந்து விண்டு வெரி பேட் விண்டுங்க. அது வந்து தனுஷ்கோடி எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப ரெண்டு பக்கம் கடல் நடுவில் ரோடு கவர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மண்டபம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நாற்பத்தி நாலு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் கொஞ்சம் it was easy and night ஆயிடுச்சு, it was good easy. இதுக்கு முன்னே நான் பண்ண ரெக்கார்டு வந்து பதினேழு மணி நேரம் பத்து நிமிஷங்க.
இந்த மதுரையில இருந்து நீங்கள் இப்போ ஒட்டன்சத்திரம் இந்த ரூட் இருக்குது, எதுக்காக தேனி போய் இப்படி வருது?
ம் ஓகே, ராமேஸ்வரம் டு தனுஷ்கோடி டு கோயம்புத்தூர் நானூற்றி பத்து கிலோமீட்டர் தானுங்க. லூப் எடுத்தால் அதான் ஐநூறு கிலோமீட்டர் வரும். அதுக்காக அந்த அந்த லூப்புக்காக ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸுங்க.
Okay.
Thank you thank you thank you thank you.